வடமாகாண ஆளுநர் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலர் வந்து இந்த பாரம்பரிய முறைப்படி இந்த மாட்டு வண்டியில் செல்லும் அந்த காட்சியினை காண்கின்றீர்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது, பாரம்பரிய முறைப்படி வந்து உளுந்து அரைக்கிறது, சம்பல் அரைக்கிறது, புட்டை வைக்கிறது போன்ற நிகழ்வுகள் வந்து இந்த ஊர்தியில் காண்கின்றீர்கள்.
உள்ள கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த காட்சியில் வந்து சிலுவையை தாங்கினபடி போர் வீரர்கள் வரும் அந்த காட்சி வந்து இந்த ஊர்தியில் இருக்குது. பாரம்பரிய முறைப்படி வயல் உழுறது மற்றும் வந்து நெல் விதைக்கிறது அப்படி இதில் இருக்குது. இதில் பாருங்க, ஒரு அம்மா வந்து சம்பல் அரைக்கிறா அப்படின்ண்டு இஞ்சால ஒரு ஆள் பாக்கடிச்சு கொண்டிருக்கிறா. இந்த காட்சி வந்து ஆணையை கட்டிய அரியாத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவும் ஒரு பாரம்பரிய முறைப்படி வந்து சூடடிக்கிறது தான்.
தமிழ் பாரம்பரிய
பார்த்தீங்கன்னா தெரியுது, வைக்கலை வந்து கையால் அடிக்கிறது, கையால் அடித்து.
வேடரா.
நம்ம ஒரு வன்னி நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு பகுதியில் தான் நிற்கிறோம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இன்றைக்கு 40 ஊர்தி பவனிகளுடன் கலை கலாச்சாரத்தை நிரம்பிய ஒரு பண்பாட்டு பெருவிழா வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குழந்தை இயேசு கோயிலடியில் வந்து ஆரம்பமான இந்த ஊர்தி பவனி வந்து தற்பொழுது வந்து புதுக்குடியிருப்பு நகரத்தை அண்டிய வண்ணம் வந்திருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஊர்தி பவனி வந்து புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன்புலா மண்டபத்தில் வந்து நிறைவடைய காத்திருக்கின்றது. இந்த பண்பாட்டு பெருவிழாவில் வந்து சிறப்பு விருந்தினர்களாக வடமாகாண ஆளுநர் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலர் வந்து இந்த சிறப்பு விருந்தினராக இந்த பண்பாட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த காட்சியில் வந்து அனைத்து மதத்தினரும் வந்து ஒன்றாக நிற்கும் அந்த காட்சி வந்து இந்த ஊர்தியில் இடம்பெற்றிருக்கின்றது. மற்றும் வந்து இதில் பாருங்க வந்து சிலுவையை தாங்கி நிற்கும் வந்து போர் வீரர்கள் தாங்கி நிற்கும் அந்த அற்புதமான காட்சி வந்து இதில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் பாரம்பரிய முறைப்படி வந்து திருமணம் செய்து ஜோடிகளாக மாட்டு வண்டியில் செல்லும் அந்த காட்சி வந்து அதில் இடம்பெற்றிருக்கின்றது, பார்த்தீங்கன்னா தெரியுது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர்தியில் வந்து தமிழர் பாரம்பரிய பண்பாட்டை உணர்த்தும் அந்த ஒரு காட்சி வந்து இதில் இடம்பெற்றிருக்கிறது. பண்டைய கால பொருட்களின் பாவனை நினைவுபடுத்தும் அந்த காட்சி தான் இதில் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியுது, அம்மா ஒரு ஆள் அம்மியில் வந்து சம்பல் அரைச்சி கொண்டிருக்கிறா பாரம்பரிய முறைப்படி. மற்ற இன்னும் ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பாக்குரலில் வந்து பாக்கடிச்சு கொண்டிருக்கிறா. அங்கால வந்து சுடுதண்ணி வைக்கிறது, இதில் வந்து சுளகுல வந்து அரிசி புடைக்கிறது, பார்த்தீங்கன்னா தெரியுது. மற்றும் அங்கால வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து அரைக்கிறது, மற்றது உரலில் வந்து அரிசி இடிக்கிறது, மற்றது உளுந்து வந்து பாதியாக்குறது, பாருங்கள் பழைய முறைப்படி பாதியாக்குறது போன்ற வந்து இந்த இதில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்ற ஊர்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் இதில் வந்து என்ன சொல்கிறது, சிறுவர்கள் இருந்து பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றது ஏனைய பாரம்பரிய முறைப்படி அம்மியில் வந்து சம்பல் அரைக்கிறது, உளுந்து அரைக்கிறது, மற்றது புட்டுக்குழலை பயன்படுத்தி புட்டை வைக்கிறது பாரம்பரிய முறைப்படி போன்ற காட்சி வந்து இந்த ஊர்தியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம் பண்பாட்டு விழா தமிழ் பாரம்பரிய பண்பாட்டு விவசாயம் காப்போம்.
இந்த ஊர்தியில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைப்படி விவசாயம் செய்கிற அந்த காட்சி வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உழவு வந்து எப்படி செய்கிறாங்க பாருங்க, கலப்பையை பயன்படுத்தி எப்படி உழுறது, மற்றது விதைக்கிறது எப்படின்றத இதில் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. மற்ற ஊர்தியில் வந்து பாருங்க எப்படி ஒரு பழங்கால ஒரு என்ன சொல்கிறது, வயல் விதைக்கும் போது அந்த என்ன சொல்கிறது பயிர்கள் எப்படி விதைக்கிறது, மற்றும் அந்த கிணறு வந்து எப்படி இருக்கும், அந்த இயற்கையோட சூழ்ந்த சூழ்நிலையில் வந்து எப்படி இருக்கும் அந்த காட்சி வந்து இதில் இடம்பெற்றிருக்கின்றது.
வள்ளுவர்புரம்.
பார்த்தீங்கன்னா தெரியுது, இதில் ஒரு கிணறு இருக்குது பாருங்க. இந்த கிணறு வந்து இவங்க வந்து தண்ணி விட்டெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, நல்ல வடிவாக இருக்குது. மற்றதை பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது, ஆணையை அடக்கிய அரியாத்தை என்ற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து ஒரு காட்சி வந்து இடம்பெற்றிருக்கின்றது.
ஆணையை அடக்கிய அரியாத்தா.
இந்த ஒரு புராண கதை மாதிரி ஒரு கதை தான் இந்த ஆணையை அடக்கிய அரியாத்தை. இது வந்து நாடகத்தில் அநேகமாக ஏராளமானவர் பார்த்திருப்பீர்கள். கிராமிய நாடகங்களில் இது வந்து ஆணையை அடக்கிய அரியாத்தை என்ற ஒரு நாடகம் வந்து இருக்கும். அந்த ஒரு கதாபாத்திரத்தை வந்து இந்த ஊர்தி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் வந்து இருக்கிறாங்க, இதில் பாட்டு படித்து கொண்டு என்ன சொல்கிறது, அதில் ஒரு காட்சி வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஒரு காட்சியில் வந்து பாரம்பரிய முறைப்படி நெல் எப்படி சூடடிக்கிறேன்னு ஒரு காட்சி வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாருங்க வந்து கையால் அடிக்கிறாங்க, வந்து அந்த வைக்கால் அடித்து வந்து அதில் வந்து நெல்லை எடுத்து நெல்லை வந்து காற்றுல விட்டு புடைச்சி எடுக்கிறது.
தமிழ் பாரம்பரிய வைக்கலம்.
இந்த ஒரு பாரம்பரியத்தை வந்து இந்த ஊர்தியில் வந்து காட்டியிருக்கிறாங்க.
தென்னை அரிக்கிறது வந்து இங்க பாருங்க, ரெண்டு குட்டீஸ் உள்ள இருக்கணும்.
இந்த ஊர்தியில் பாருங்க, வேடரை வந்து எப்படி சித்தரிச்சு காட்டுங்க. அந்த பாருங்க, வேடரை எப்படி நிற்கணும் காட்டுக்குள்ளேண்டு பார்த்தீங்கன்னா தெரியுது.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். பாடுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு வீடு ஒன்று வருது பாருங்க. ஃபுல்லாக மிஷினை உள்ளே கட்டியிருக்காங்க. அந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. பனையின் பயன்தரு முழுக்க பனையின் பலன்களை தந்திருக்காங்க. பயன்தரு பலன்கள், பனை ஓலை,
இதில் பாருங்க தெரியுந்தா, உரல்ல பயன்படுத்தி அந்த அரிசி இடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அங்கால பனை எங்கள் பொருளாதாரம், பனையை சித்தரிக்கும் ஒரு காட்சியாக இந்த காட்சி இருக்குது.
பனையின் எங்கள் பண்பாட்டு
இங்கால ஒரு ஆள் மீன் வலையோட நிற்கிறார். மற்றது இஞ்சர் பழைய காலத்தில் வந்து பாக்கடிக்கிற உரலாக பயன்படுத்தி பாக்கடிக்கிற காட்சி வந்து அங்கால அடுப்பை பயன்படுத்தி சமைக்கிறது. அங்கால கணவன் மனைவி நிற்கிற மாலைகளோட ஒரு காட்சி வந்து அதில் இருக்குது.
சிலை வடிக்கிறது பாருங்க, எப்படி இதில் காட்டுறாங்க, செய்கிறாங்க. அந்த அம்மன் சிலை வடிக்கிறது எப்படி இந்த சிவலிங்கம் சிலை வடிச்சு கொண்டிருக்காரு இதில். அடுத்தது என்னென்னா பண்டாரவன்னியன் சிலை மாதிரி இருக்குது.
பண்டாரவன்னியனை எடுத்துக்காட்டும் முகமாக இந்த ஊர்தி வந்து நிற்கிறத காணக்கூடியதாக இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியுது, பண்டார வன்னியன் அவர்களுடைய எதிரிகளுடன் சண்டை போடும் அந்த காட்சி, வெள்ளையர்களுடன் சண்டை போடும் காட்சியும் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஓகே, பண்டாரவன்னியன் தான்.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியுது.
கிறிஸ்டியன் சிலை ஒன்று.
பாரதியார் உருவம்.
இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மீன் பிடிக்கும் அந்த காட்சியும் வலை எறியும் அந்த காட்சியும் வந்து இதில் இடம்பெற்றிருக்கின்றது.
இங்கே பாருங்க, வலை வந்து வலையோட ஒரு ஆள் நிற்கிறார் குத்துவார்.
பார்த்தீங்கன்னா தோணியில் சென்று மீன் பிடிக்கும் அந்த காட்சி வந்து அதில் இடம்பெற்றிருக்கின்றது. மற்றதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு வயலுக்கு காவல் செய்து அந்த கொட்டில் அமைத்து காவலில் ஈடுபடும் ஒருவர் வந்து எப்படி இருக்கிறார் என்பதை காட்டும் அந்த காட்சி வந்து இதில் இடம்பெற்றிருக்கின்றது.
இதில் கொட்டில் போட்டு நெல் காத்து கொண்டிருக்கிறார், காவல் ஆக்குற நிலை பாருங்க. இது வலையை சூடடிக்கிறது எப்படி என்று
பார்த்தீங்கன்னா தெரியுது. இந்தியாவில் வந்து சூடடிக்கிற இடம் வந்து பழைய பாரம்பரிய முறைப்படி இருக்குது.
வலை
அங்கால வயல் காவல் காக்கிற ஒரு ஆள் வந்து இருக்கின்றார் கொட்டில் போட்டு. அந்த காட்சி வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்றும் வந்து இதில் வந்து பாருங்கள், இதில் ஒரு காட்சி வந்துருக்குது.
இதில் வந்து ஔவையார்.
ஔவையாரும் முருகனும் பழனியப்பா யானை பழனியப்பா என்று பாடிக்கொண்டிருக்கின்றார் ஔவையார்.
ஓகே, ஔவையார் திரிசூல். ஔவையார்ட்ட கதை வந்து இதில் போட பாருங்க. மரத்தில் முருகன் இருக்கிறார், அங்கால ஔவையார் இருக்கிறார்.
மரத்தில் பாருங்க, நாவல் மரத்தில் வந்து முருகன் இருக்கின்றார். முருகன் இருந்து என்ன சொல்கிறது, ஔவையாரோட சேட்டை விடும் அந்த காட்சி வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நல்ல தத்ரூபமாக இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
சோமசுந்தர புலவர். ஆனால் பாருங்க, இதில் இருக்கிற அந்த அந்த கட்டக்கரையில் வந்து வந்து இந்த ஊர்தியில் இருக்கிறாங்க. அந்த சம்பல் அரைக்கிற அப்படி இருக்கு, உளுந்து அரைக்கிறது, வயறு திரிக்கிறது. இதில் ஒரு
பௌர்ணமி நிலவும் என்ன செய்வார் தெரியுமா?
நாடகம்.
கற்பை ஒரு பக்கம்
இதுவும் அந்த ஔவையார்ட்ட கதை தான் பாருங்க. முருகனும் ஔவையார் நிற்கிறார், நாவல் மரம் நிற்குது. அடுத்தது பாரம்பரிய விவசாய முறை. இந்த வண்டிலும் இருக்கு பாருங்க.
அரும்போடு மலர் செண்டு.
இதோட பண்டைய கால வாழ்வியல். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
இங்கே எமது முன்னோரின் வாழ்க்கை தரத்தை எடுத்துக்காட்டும் முகமாகவும் எமது முன்னோர்கள் இன்று இங்கே இருக்கின்ற எமது முன்னோர்கள் எமது இளைஞர்களை விட மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு எமது முன்னோரின் உணவு பழக்க வழக்கமே காரணமாக அமைந்தது. அந்த வகையிலே எவ்வித நோய் நொடியுமின்றி சிறப்பான முறையிலே எமது எவ்வித கலப்படங்களுமின்றி இயற்கையாக தயாரிக்கப்பட்ட பனை மரங்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற ஒடியல் போல் பனங்கள் கொண்டாக பனையிலே செய்யப்படுகின்ற காட்சிப் பொருட்கள் இங்கே காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம் பெருமையுடன் வழங்கும் 2022 பஞ்சாமி விழாவிலே புதுக்குடியிருப்பு மனிதநல அபிவிருத்தி கூட்டுறவு சங்கமும் புது மந்தியில் கிராம முன்னேற்ற சங்கம், மந்தியில் பெண்கள் சங்கம் இணைந்து நடத்தும் இந்த கண்காட்சி விழாவிலே எமது பாரம்பரியம் அழிவிடக் கூடாது என்பதற்காக எமது இளைய தலைமுறையினர் இந்த உணவு பழக்கங்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதற்காக இங்கே எம்மால் சுத்தமான முறையிலே வாருங்கள், வந்து எமது அரிய வகை உணவுகளை பெற்று எமது கிராம.
அப்படி.
கூவி பிடிக்கின்ற மரக்கறிக்கு தனது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மனை அபிவிருத்தி சங்கத்தினர் சொல்கின்றேன். அருமையான ஒரு நிகழ்வு. முதலிலே இப்படி ஒரு இலக்கை போட்டு இருக்கின்றவர்களால் உள்ளவர் சொல்கிறால் அது ஆகுமா தீருமா என்பது
பௌர்ணமி நிலவும் பௌர்ணமி
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடலுக்குள்ளே அவர்கள் சென்று அந்த ஆழக்கடலிலே சென்று மீன் பிடிப்பதற்கு காட்சி சிறப்பான முறையிலே படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆனால் இதை நான் என்னென்று சொல்லுகின்றேன்? ஆம், பௌர்ணமி நிலவும் முற்றத்து முருங்கையும் நினைவில் நிற்கும் கல்யாண கடற்கரை சென்னலில் என் அம்மா அரைத்து வகித்த அந்த அம்மியும் நாமுட்ட அழகான பாலம்.
அடுத்ததாக
என் ஆட்சி கலைஞர் போது அந்த அழகிய நாட்கள் இன்று என் பிள்ளைகள் செல்லம் அப்படி மாமா வருகிறது. என் ஆட்சி செல்லம் அப்படி மாமா வருகிறது. குட்டையிலேயே இருக்கு. என் செட்டு முருங்கையும் இல்லை, என் முறுக்கு மீசை மாமாவும் இல்லை. அத்தனையும் அழிந்தது அடித்தோழ்ந்த நம் தேசத்து புயலில். அத்தனையும் அழிந்தது அடித்தோழ்ந்த நம் தேசத்து புயலில். பஞ்சாய் பறந்து மறைந்து போன என் தாத்தன் கூப்பிட்ட கலப்பையும் மண்வெட்டியும் மட்டும் இன்று என் பிள்ளைகளின் கையில் கண்காட்சி பொருளாய் மிளிர்கின்றது. அது மட்டுமா அல்ல, அன்று என் ஆட்சி கற்றுத் தந்த குட்டி கலைகளும்
தற்பொழுது இதில் வந்து ஒரு அருமையான காட்சி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் என்போர் உள்ளிட்ட சிலர் இந்த பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியில் ஏறி பொன்விழா மண்டபத்தடியில் இறங்கும் அந்த அற்புதமான காட்சி வந்து தற்போது இதில் ஆரம்பமாகி இருக்கின்றது.
தற்போது விருந்தினர்கள் ஆடால் வீசி எடுத்து திலகமிட்டு விருந்தினர்களை வரவேற்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எட்டு திக்கும் எதிரொலிக்கும் எனதருமை தமிழே, மங்கையுன் அழகை கண்டு மயங்குதடி என் மனம். தித்திக்கும் தேனாய் திகட்டாத அமிர்தமாய் என்றென்றும் இருக்கிறாய் என்னுடைய தமிழ் தாயே. உடலுக்கு தேவை உயிர், உயிருக்கு தேவை சுவாசம். என் சுவாச காற்றாய் விளங்கும் தமிழே, ஏங்குதடி என் மனம் உன்னை இவ்வுலகில் காண. எத்தனை சிறப்புகள் நூறு கொய்து உயர்ந்திட்ட தமிழே, என் ஏன் உன் புகழ் கொடியை ஏற்றி வைக்கவில்லை நான்? எவர் மறந்தாலும் புராணங்களும் இதிகாசங்களும் மறப்பதில்லை உன் புகழை. திக்கெட்டும் பரவும் என் தாய் தமிழுக்கு இனிய வணக்கங்கள். விருந்தினர்களை வரவேற்கும் நிகழ்வோடு அனைத்து பார்வையாளர்களையும் மண்டபத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினரும்.
இக்கோதை மாந்தர் கோவலன் கூறி சென்ற சூசகம் கேட்டு நாணம் வர்ண கோலம் போடுதே கால்கள். பாதம் கண்ட பாதகன் தேகம் சூழ்ந்த காமுகன் நேரில் வந்தால் தேரில் பவனி போகிறேன் நானும். தலைவன் தன்னை நெருங்கும் போது இருளும் வானம் மிளிருதே. பரணி செய்ய உருவம் வேங்கை கோதை கண்டு குழையுதே. தலைவன் தன்னை நெருங்கும் போது இருளும் வானம் மிளிருதே. பரணி செய்ய உருவம் வேங்கை கோதை கண்டு குழையுதே.
தேவலோக ஏழிசை மோகராக தேன்மழை பூவின் வாச காற்றலை.